ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் நல்லா மொறு மொறுன்னு மசாலா உதிராமல் காலிஃப்ளவர் 65 எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் காலிஃப்ளவரை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க இப்போ நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். காலிஃப்ளவரில் புழு இருக்கும், அதனால் 2 தண்ணி 3 தண்ணி விட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ நான் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் காலிஃப்ளவர் மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சு அதில் மஞ்சள் தூள், கல் உப்பு சேர்த்துக்கிடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்து இந்த தண்ணியோட நிறம் நல்லா ரெட் கலராக மாறணும். பாருங்கள், நல்லா ரெட் கலராக மாறிட்டு இப்போ நம்ம காலிஃப்ளவரை சேர்த்துக்கிடுவோம். இப்போ கிளறி விட்டுக்கலாம். இன்னொரு கொதி வரட்டும். பாருங்கள், இன்னொரு கொதி வந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிடுவோம். இப்போ நம்ம காலிஃப்ளவரை இன்னொரு பாத்திரத்தில் தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கிடுவோம். தண்ணி நல்லா வடிஞ்சிச்சு. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கிடுவோம். இதில் நான் காலிஃப்ளவர் மசாலா 4 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, ஒரு முட்டை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். நான் இதில் உப்பு சேர்க்கலை, ஏன்னா நான் சேர்த்த காலிஃப்ளவர் மசாலாவில் உப்பு சேர்க்க தேவையில்லை. அதில் ஆல்ரெடி உப்பு இருக்குது. அதுவும் இல்லாமல் நம்ம மஞ்சள் உப்பு போட்டு தண்ணியில் காலிஃப்ளவரை போட்டிருக்கோம். அதனால் அந்த உப்பே போதுமான அளவு இருக்கும். நீங்கள் வேறு மசாலா, காலிஃப்ளவர் மசாலா சேர்க்காம வேறு மசாலா சேர்த்திங்கன்னா உப்பு சேர்த்துக்குங்க. இதில் நான் முட்டை சேர்த்துருக்கேன். நீங்கள் மீன் பொரிக்கும் போதோ சிக்கன் பொரிக்கும் போதோ முட்டை சேர்த்து பொரித்து பாருங்கள், மசாலா உதிரவே உதிராது. இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்து ஒரு மூடி போட்டு 15 நிமிஷம் மூடி வச்சுக்கிடுவோம். இப்போ 15 நிமிஷம் ஆயிட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரத்தை வச்சுக்கலாம். இப்போ பாத்திரம் ஹீட் ஆன உடனே ஆயில் சேர்த்துக்கிடுவோம். பாத்திரம் ஹீட் ஆகிட்டு இப்போ ஆயில் சேர்த்துக்கிடுவோம். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆகிட்டு காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். இப்போ காலிஃப்ளவர் ஒரு சைடு வெந்துட்டு திருப்பி போட்டுக்கிடுவோம். இன்னொரு சைடு நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துட்டு நம்மளுக்கு ஹோட்டல் ஸ்டைலில் காலிஃப்ளவர் 65 ரெடி ஆகிட்டு இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம்.
இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றியாச்சு. பாருங்கள், ஹோட்டல் ஸ்டைலில் நல்லா மொறு மொறுன்னு மசாலா உதிராமல் காலிஃப்ளவர் 65 ரெடி ஆகிட்டு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.